Hi friends, welcome to S P Creations vaalainaar pattu and Chettinad cotton sarees manufacture from Aruppukkottai. Friends, இன்னைக்கு நம்ம பார்க்குற சாரி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாழைநார் பட்டு தாங்க. வாழைநார் பட்டுலேயே வந்து என்ன சாரி இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால், வாழைநார் பட்டுல இன்னைக்கு உங்களுக்கு வித் ப்ளவுஸ் சாரி தான் கொண்டு வந்திருக்கேன். அதாவது saree plus blouse, contrast blouse வந்து வந்துடும். பல்லு கலர்லேயே வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸும் வந்துடும். ஸோ அந்த சாரீஸ் தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா வாழைநார் பட்டில் வந்து வித் ப்ளவுஸ் சாரீஸ் காமிச்சோம். அந்த சாரீஸ் எல்லாம் விட இந்த கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம், அதாவது டார்க் வித் லைட் அந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ல கொண்டு வந்திருக்கேன். ஸோ அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன் நான். வாங்க நீங்கள் ஒன் பை ஒன்னா பார்ப்போம். இன்னைக்கு வந்து நம்ம வித் ப்ளவுஸ் சாரியில் பா பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் சாரி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன் தாங்க. ரெட் வித் மாந்தளிர் கலர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷனை தான் வந்து உங்களுக்கு நான் இன்னைக்கு காட்ட போகிறேன். சாரி பாருங்க, இதுதான் வந்து பாடி ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு இதே மாதிரி வந்து ஒரு டபுள் ஷேட் கலர்ல வந்துடும். ஒரு மாந்தளிர் கலர்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு மாந்தளிர் கலர்ல வந்து வந்துடும். புட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு பீகாக் புட்டாஸ் வந்து உங்களுக்கு தனித்தனியாக கொடுத்துருப்போம். ஒவ்வொரு அதாவது ஒரு என்ன சொல்றது, ஒரு ஜானுக்கு ஒரு ஜான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அகலத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி புட்டாஸ் வந்து வந்துடும். ஸோ உங்களுக்கு சாரியில் வந்து நெருக்கமாக வந்து இந்த புட்டாஸ் வந்து வரும்போது உண்மையிலேயே ரொம்ப ஃப்ளீட்ஸ் எடுத்து வச்சா ரொம்ப அழகாக தெரியும். அந்த புட்டாஸும் நல்லா தெரியும், அந்த கலருக்கும் அது எடுப்பாகவும் தெரியும். இதுதான் வந்து சாரியோட பல்லு. ஸோ சாரியோட பல்லுலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி புட்டாஸ் கொடுத்துருப்போம். இது வந்து பிளவுஸ், பல்லு கலர்ல பிளவுஸ் வந்துடுது உங்களுக்கு. ஸோ சாரி வந்து மாந்தரி கலர், உங்களுக்கு பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர், அதே கலர்லேயே வந்து உங்களுக்கு பிளவுஸும் வந்துடும். ஸோ உங்களுக்கு நீங்கள் பிளவுஸ் எடுக்கிற வேலை மிச்சம். ஸோ இந்த சாரியோட பிளவுஸையும் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டாலுமே ரொம்ப அழகா இருக்கும். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா thousand three hundred plus shipping மட்டும்தான். இப்போ பார்க்குற இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு லைட் கலர் சாரி தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சூப்பரான கிரே வித் ப்ளூ கலர் காம்பினேஷன்ல ஒரு அழகான ஒரு மஸ்டர்ட் எல்லோ, லைட் மஸ்டர்ட் எல்லோன்னு சொல்லலாம். லைட் கலர் தான் அதுவும். ஸோ இந்த சாரியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு நாட்டியாஞ்சலி பார்டர் தான் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பேட்டர்ன் வந்து ரொம்ப உங்களுக்கு ஒரு யூனிக்காகவும் இருக்கும். ஏன்னா நம்மளோட பாரம்பரிய ஒரு நடனத்தை வந்து நம்ம அதில் வந்து பதிச்சு நம்ம அழகாக ஒரு வீவிங் மெத்தடில் நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும் போது உண்மையிலே இது நிறைய பேர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக வாங்குறாங்க. ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த பேட்டர்னை சொல்லியே வாங்குறாங்க. இந்த மாதிரி நாட்டியா பார்டர்ல வந்து இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்களுமே வந்து இதை அழகாக புக் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட் சாரீ தாங்க, ரொம்ப ஹெவியாலாம் இருக்காது சாரீ. நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, இந்த சாரீ வந்து வெயிட்டாக இருக்குமா, இந்த சாரீ வந்து எப்படி இருக்கும், நொச நொசன்னு போயிடுமா, அப்போ தண்ணியில் போட்டால் நொச நொசன்னு போயிடுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க் சாரீ வந்து என்ன ஒரு டெக்ஸ்சரில் இருக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். ஷைனிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு ஷைனிங்கில் தான் வரும். ஸோ சாரீ மட்டும் என்ன, நம்ம வாழைநாரில் செய்கிறதுனால ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு யூனிக்கான ஒரு சாரியை வந்து நம்ம அதை வெளியில வந்து அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா லைட் கலர் பாடி, பல்லு வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு மஸ்டர்ட் எல்லோ பல்லு, பிளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு லைட் கலர்ல, அதாவது பல்லு கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருக்கோம். ஸோ உண்மையிலேயே ரொம்ப லைட், அதாவது ரொம்ப அழகான லைட் கலர் இது. இது வந்து இந்த கலர் வந்து யார் உடுத்தினாலுமே ரொம்ப அழகா இருக்கும், அப்படி ஒரு கலர் தான் இது. இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா thousand three hundred plus shipping மட்டும்தான். இப்போ பார்க்குற இந்த சாரி பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு ஆனியன் பிங்க், அதாவது டார்க் ஆனியன் பிங்க்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கலர் தான். அதில் வந்து ஒரு சூப்பரான ஒரு ரெட்டிஷ் பல்லு, ரெட் வித் மெரூன் ஷேட்ல வந்து பல்லு வந்திருக்கும்னு சொல்லலாம். பல்லுவும் அந்த பார்டரும் வந்திருக்கும்னு சொல்லலாம். இன்ன வரலும் வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் பார்டர்ல தான் நம்ம பார்த்தோம். அதாவது நார்மல் வாழைநார் பட்டிலேயே வந்து வித்தவுட் பார்டர், எந்த ஒரு ஜரி பார்டரும் வேற அந்த ஒரு பார்டரும் இல்லாம பார்த்தோம். இப்போ நான் காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடில் வந்து இதே மாதிரி ஒரு பிளைன் பார்டர் வந்துடும். பிளைன் பார்டர்ல கீழேயும் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கலருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான கலர் தாங்க. இது வந்து சாரியோட பல்லு. ஸோ சாரியோட பல்லுமே வந்து அதுக்கு தகுந்த மாதிரி மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கோம், வித் டாசலோட கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அதே ஒரு ஆனியன் டார்க் ஆனியன் பிங்க் ஷேடில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand three hundred plus shipping மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ப்ளூ, லைட் ஸ்கை ப்ளூன்னு சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு லைட் கலர் ஷேடு தான். ஏன்னா இப்போ வந்து டார்க் கலர் காமிச்சதுக்கு முன்னாடி இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஷேடு கலர் தான். இந்த மாதிரி ஒரு பாடி வந்து லைட் ஷேட் ப்ளூவில் வந்துடும். இதுதாங்க பாடி, ஃபுல் பாடியோட கலர் தான் இது. உங்களுக்கு பாடி ஃபுல்லுமே வந்து கலர் பூட்டால வந்து கொடுத்துருக்கோம். இந்த உங்களுக்கு இந்த புட்டாவை பார்த்தா தெரியும், ஏன்னா நம்ம என்ன கலர்ல கொடுத்துருக்கோமோ அதுக்கு கான்ட்ராஸ்டாக தான் வந்து புட்டா கொடுத்துருப்போம். உடல்ல வர குட்டி குட்டி புட்டாவுமே வந்து பார்த்தீங்கன்னா கலர் நூல் புட்டால தான் கொடுத்துருப்போம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரெட்டு தான். ஸோ வந்து ரொம்ப சூப்பராகவும் யூனிக்காகவும் இருக்கும் இந்த சாரீ வந்து பார்க்கறதுக்கு.
இது வந்து பல்லு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் ஒயிட்ல தான் இருக்கும். க்ரீம் கலர் கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு கலர்ல தான் வந்து பல்லு இருக்கும். உங்களுக்கு பிளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அதே க்ரீம் கலர்லேயே மேட்சாக வர்றதுனால ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand three hundred plus shipping மட்டும்தான். இந்த சாரி பாருங்க, ஒரு டார்க் கலர் சாரி தான் இப்போ நான் காட்டுறது. சூப்பரான ஒரு ரெட் கலர் சாரி தாங்க காட்டுறேன். ரெட்டு வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். நிறைய பேர் கேட்டே வர்றாங்க, ரெட் கலர் சாரி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. சில சில சமயம் கேட்டு வர்றப்ப அந்த சாரீஸ் வந்து இருக்கவே இருக்காது. ஆனால் சில சமயம் பாருங்க, லக்கு அடிச்ச மாதிரி நிறைய பேருக்கு அந்த ரெட் கலர் வந்து சாரி கிடைக்கும். இப்போ நான் காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா அதே ரெட் கலர் சாரி தான். ஒரு ரெட் கலர் சாரியில ஒரு சூப்பரான ஒரு ஒரு லீஃப்னு கூட சொல்லலாம். ஒரு லீஃப் டிசைனில் தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி புட்டாஸ் வந்து கொடுத்துருப்போம். டபுள் சைடுமே வந்து உங்களுக்கு நல்ல நெருக்கமான புட்டால தான் இருக்கும். பாடி ஃபுல்லுமே வந்து இதே மாதிரி ஒரு ரெட் கலர் ஷேடு தான். இது வந்து பல்லு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா சஃபயர் கிரீன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு பல்லு கலர் தான் இது. அதே கலர்லேயே உங்களுக்கு blouse. So saree plus blouse உங்களுக்கு மேட்ச் பண்ணி போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand three hundred plus shipping மட்டும்தான். அப்புறம் இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் சாரி. எல்லோனா அடிக்கிற எல்லோலாம் கிடையாது. அதாவது வந்து நம்ம கொஞ்சம் லைட்டான எல்லோ தான். ஒரு லெமன் எல்லோவுக்கும் ஒரு மாம்பழ எல்லோவுக்கும் மிடிலான கலர் தான் இது. ஸோ எல்லோ கலர்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம வந்து எல்லா ஒரு ஃபங்க்ஷனுக்குமே வந்து உடுத்துறது முக்கியமாக மெயினான ஒரு சாரீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ தான். எல்லோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துக்குமே ரொம்ப மங்களகரமான ஒரு கலர்னு நம்ம சொல்லுவோம். அந்த கலர்ல தான் வந்து உங்களுக்கு இன்னைக்கு இந்த சாரீ வந்து அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த சாரீ பாடி ஃபுல்லுமே வந்து இதே மாதிரி ஒரு லெமன் எல்லோ ஷேடு. அதில் வந்து புட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு லீஃப் டிசைனில் தான் புட்டா வந்து கொடுத்துருப்போம். ஸோ இதே மாதிரி கொடுத்துருவோம். உங்களுக்கு பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டார்க் கிரேல வந்து பல்லு வந்துடும். இந்த மாதிரி ஒரு லைட்டு எல்லோக்கும் ஒரு டார்க் கலருக்கும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன். கலரு ரொம்ப அழகான கலருங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் வந்து அதே கலர்லேயே இருக்குது. இந்த சாரிக்கு இந்த கலர் ப்ளவுஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டான ஒரு கிளாஸ் ஒர்க் ஆரி ஒர்க் வந்து போட்டிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நான் கூட வச்சிருக்கேன். ஒரு டார்க் கலரில் ஒரு ஆரி கிளாஸ் ஒர்க் வச்சு தான் ஆரி ஒர்க் போட்டு வச்சிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சாரி வந்து. நம்ம பட்டு சாரி பட்டு சாரி வந்து உடுத்தினா என்ன ஒரு ஒர்க்கு போட்டு ஒரு சாரி வந்து ஸ்டிச் பண்ணியிருப்போமோ அதே மாதிரி தான் நான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த சாரி. நீங்களும் அதே மாதிரியே வந்து ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand three hundred plus shipping மட்டும்தான். இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு மாந்திரி மாந்திரி கலர் வந்து காமிச்சேன். அதாவது நம்ம வீடியோல ஸ்டார்டிங்ல வந்து ஒரு மாந்திரி கலர் காமிச்சேன். அதோட கான்ட்ராஸ்ட் கலரே வந்து வேற. இப்போ நான் காட்டுற கான்ட்ராஸ்ட் கலரே வேற. இது வந்து பாடி ஃபுல்லுமே வந்து மாந்திரி கலர் தான். மாந்திரி கலர்னா எப்பயுமே வந்து ஷைனிங் தாங்க. ஷைனிங்கும் ஷேடும் வந்து பார்த்தீங்கன்னா கலரே வந்து சூப்பராக தெரியும். நல்லா எடுத்து கொடுக்கும் இந்த கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா. புட்டாவும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நல்லா டார்க் ஷேடில் தான் புட்டாவும் கொடுத்துருப்போம் உங்களுக்கு.
இது வந்து பல்லு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மயில் கழுத்து ப்ளூன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ப்ளூவில் உங்களுக்கு மெஜந்தா கலர் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால உங்களுக்கு இந்த சாரியோட ஷைனிங் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஏன்னா அதோட அந்த கலர் வந்து மேட்ச் பண்ணுறோம்ல, அந்த ப்ளூவும் அந்த மெஜந்தாவும் மேட்ச் பண்ணுறோம்ல, அந்த ரெண்டு கலர் வரும்போது உங்களுக்கு கலரே வந்து ரொம்ப ஷைனிங்காக தெரியும். அதே மாதிரி தாங்க ப்ளவுஸும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பல்லு கலர்லேயே ப்ளவுஸ் கொடுத்துருப்போம். இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand three hundred plus shipping மட்டும்தான். பாருங்க, ஒரு அழகான ஒரு டார்க் கலர் சாரி தான். சூப்பரான கலருங்க, ரொம்ப அழகான மெரூன் இது. ரொம்ப சூப்பராக இருக்குல்ல இந்த கலரு. ஏன்னா புட்டாவும் வந்து பாருங்களேன், அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு, அதாவது என்ன கலரில் போட்டால் நல்ல ஒரு சாரி வந்து எடுத்து கொடுக்குமோ அந்த கலரில் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பண்ணி தான் புட்டாஸ் எல்லாமே போட்டிருப்போம். சில சாரீலாம் வந்து புட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாரிக்கும் கலருக்கும் சம்மந்தமே இருக்காது, எடுத்தும் கொடுக்காது, அவ்வளவா ஆப்டாகவும் தெரியாது. இந்த சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டார்க் கலர் கொடுத்துருக்கோமா, அப்போ இந்த கலர் கொடுத்தா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம லூமில் வந்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து உங்களுக்கு சொல்லி தான் நெய்ய சொல்லி சொல்கிறது. ஸோ இந்த சாரியோட பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீம் கலர் பல்லு தான். க்ரீம் கலர் பல்லுக்கு தகுந்த மாதிரியும் இங்கே வந்து நம்ம புட்டாஸ் வந்து கலர் மாற்றிட்டோம் பாருங்கள். ஸோ இது வந்து ப்ளவுஸுங்க, இது வந்து முந்தி, இது வந்து ப்ளவுஸு. ஸோ ப்ளவுஸும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி க்ரீம் கலரில் தான் வந்துடும். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் thousand three hundred plus shipping மட்டும்தான். இப்போ பார்க்குற இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பெப்சி ப்ளூ கலர் தாங்க. பெப்சி ப்ளூன்னு சொல்லலாம், பார்க்குறதுக்கு வயலட் ப்ளூன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து அந்த மாதிரி ஒரு டபுள் ஷேடு கலர் தான். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன் இந்த கலர் வந்து ஒரு பெப்சி ப்ளூ கலர்னு சொல்கிறேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீச் பிங்க்கில் உங்களுக்கு பல்லு வித் ப்ளவுஸும் வந்துடும். ஸோ இதில் பாருங்கள், புட்டா வந்து பாருங்கள் எவ்வளோ அகலத்துக்கு வந்து புட்டா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு உங்களுக்கு இந்த சைடு ஃபுல்லுமே இந்த புட்டா வந்துருமா. அதே மாதிரி பாருங்கள், இந்த சைடுமே அதே மாதிரி ஃபுல்லுமே புட்டா கொடுத்துருப்போம். அதே மாதிரி உங்களுக்கு சாரி ஃபுல்லுமே வந்து குட்டி குட்டி புட்டாஸும் கொடுத்துருப்போம். இதுதாங்க சாரியோட பல்லு. பல்லு வந்து பீச் கலர், பீச் பிங்க்குன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு பீச் கலர் தான். ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஒரு பீச் பிங்க்ல தான் ப்ளவுஸும் கொடுத்துருப்போம். ஸோ இந்த சாரீலாம் வந்து அழகாக நீங்கள் ஒரு ஒன் ஃப்ளோட்டிங்கோ இல்லைன்னா ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஃப்ளீட்ஸ் எடுத்து உடுத்தினாலுமே ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷைனிங்கான சாரீ, ஒரு சாஃப்ட் சில்க் லுக்கில் இருக்கிறதுனால நீங்கள் இந்த சாரியை வந்து எப்படி வியர் பண்ணாலும் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மடிப்பு வச்சாலுமே ரொம்ப அழகாக எடுத்து கொடுக்கும் இந்த சாரி. இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா thousand three hundred plus shipping மட்டும்தான். இப்போ பார்க்குற இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான க்ரீம் கலர் பாடி. இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம க்ரீம் கலர் வந்து பல்லுக்கு வர மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீம் கலர் பாடிக்கு வர மாதிரி body with double side border with Black colour காம்பினேஷனில் உள்ள சாரி தான். பிளாக் கலர் எல்லாருக்குமே பிடிக்கும்ல, அதே கலர் தான் இன்னைக்கு காம்பினேஷனில் தான் பார்க்குறோம் நம்ம. இதுதாங்க வந்து பாடி.
இதுதான் அந்த பாடி கலர். டபுள் சைடுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு நட்சத்திர நட்சத்திரமும் சொல்லலாம், ஃப்ளார்னும் சொல்லலாம். அழகான ஒரு டிசைனில் வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்லையும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். டபுள் சைடில் நான் சொன்ன மாதிரி பிளைன் பார்டரும் வந்துடும். ஸோ இது வந்து சாரியோட பல்லு. பல்லு வந்து பிளாக் கலர். இது பிளவுஸ். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand three hundred plus shipping மட்டும்தான். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழைநார் பட்டிலேயே வந்து வித் ப்ளவுஸ் சாரீஸ் தான் வந்து உங்களுக்கு நான் காமிச்சேன். வித் ப்ளவுஸ் சாரீஸ்ல வந்து என்னென்ன கலர்ஸ் வந்து புதுசாக வந்திருக்கு அப்படின்றத உங்களுக்கு நான் ஒன் பை ஒன்னா காமிச்சிட்டேன். அதாவது வித் ப்ளவுஸ் சாரிலே கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் வித் பிளவுஸ் அதோட உங்களுக்கு காமிச்சிட்டேன். நீங்கள் வந்து அந்த பிளவுஸை வந்து எவ்வளோ எவ்வளோ கிரியேட்டிவிட்டியாக நீங்கள் வந்து அதை ஸ்டிச் பண்ணணுமோ அந்த அளவுக்கு கிரியேட்டிவிட்டியோட ஸ்டிச் பண்ணீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கும். நார்மலாக வந்து ஸ்டிச் பண்ணி போட்டாலும் நல்லா இருக்கும். அதுலேயே வந்து ஒரு சிம்பிள் ஒரு த்ரெட்டோ ஒரு ஆரி ஒர்க்கோ பண்ணி போட்டீங்கனாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அது வந்து பட்டு சாரிக்கு ஈக்குவலாக இருக்கும் அந்த சாரி. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், வரப்போகிற பொங்கலுக்கு வந்து இந்த மாதிரி சாரீஸை வந்து நீங்கள் கண்டிப்பாக வாங்கி உடுத்துங்க. உடுத்தும் போது நான் சொன்ன மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணியும் பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாம். கண்டிப்பாக இது தெரியாதவங்களுக்கு நீங்கள் வாங்கி கிஃப்டாக கூட பண்ணலாம். ரொம்ப வந்து இம்ப்ரெஸ் ஆவாங்க. என்ன சாரி இது ரொம்ப வித்தியாசமா இருக்கே, வாழைநார் பட்டா நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லையே, உண்மையிலேயே ரொம்ப அழகா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பாராட்டு மேலே பாராட்டு தான் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சூப்பரான சாரி இது. கண்டிப்பா வந்து வாங்கி கொடுங்க, உங்க ரிலேஷன்ஸ் ஆர் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து வாங்கி கொடுங்க. உண்மையிலேயே எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோல திரும்பவும் வந்து உங்களை நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் என்னோட சேனலை வந்து மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறந்துடாம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிபிகேஷன்ல வந்துகிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணுவோம். பாய்.